அண்ணன் வந்து பேசுவாரு, உணர்வு மிக்க பேசுவாரு, ரத்தம் அப்படியே புடைக்கிற மாதிரி பேசுவாரு, ஆனா ஒண்ணுமே இருக்காது அப்படின்னு பேசியிருக்காரு.
ம் அப்புறம் என்ன மயிருக்கு வந்து கட்சியில சேர்ந்தேன்னு ஒண்ணு நான் கேட்கலாம், ஆனா கட்சியில சேர்ந்தவங்களை அப்படி கேட்கக்கூடாது.
ம் ம்
இது வந்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடி போக வேண்டியதானே?
சொல்ல வேண்டியதானே அப்ப? ஆமா, அது கேட்கணும்ல.
அப்ப சரியான தேர்தல் சமயத்துல தான் வரணும். என்ன தம்பி இதெல்லாம்?
இல்ல இல்ல அவங்களுக்கே தெரியும்ல. ம்
உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுதுமே என்ன அன்னைக்கு
இப்ப நம்ம பார்க்க போறது தென் சென்னை அமைப்பாளர் தியாகராஜனை பத்தி பார்க்க போறோம்னா.
எந்த கட்சி அவரு?
naamtamilar கட்சி.
ஓ, அப்படி ஒரு ஆள் இருந்தார்ல இதுல. ஆ சொல்லு சொல்லு.
ஆமா ஆமா, கண்டிப்பா. ஆமா. அவரு இப்ப சமீபமா நம்ம சன் நியூஸ் நியூஸ் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு, பாத்திருக்கீங்களா? பாத்தீங்களா?
ஆ பார்த்தேன்டா, சொல்டா.
பாத்தீங்களா? அவர் வந்து இப்ப ரொம்ப என்னமோ இதுல இருந்து வெளியே தூக்கி போட்டாங்க என்ன அப்படி இப்படின்னு பேசுறத அண்ணன் மேலேயே புகார் அளிச்சு ரொம்ப பேசியிருக்காரு.
ம்
அவர் பேசியிருக்கிற செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு, பார்த்துட்டு இருப்பீங்க.
ம் ம்
அவர் பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியில வந்து இப்போ வந்து கட்சி வந்து செயல்படுற விதமே சரியில்லை, naamtamilar கட்சி பேச்சு மட்டும் தான் பேசுறாரு, செயல்பாடுகள் எதுவும் கிடையாது.
ம் ம் ம்
அண்ணன் வந்து பேசுவாரு, உணர்வு மிக்க பேசுவாரு, ரத்தம் அப்படியே புடைக்கிற மாதிரி பேசுவாரு, ஆனா ஒண்ணுமே இருக்காது அப்படின்னு பேசியிருக்காரு.
ம் அப்புறம் என்ன மயிருக்கு வந்து கட்சியில சேர்ந்தேன்னு ஒண்ணு நான் கேட்கலாம், ஆனா கட்சியில சேர்ந்தவங்களை அப்படி கேட்கக்கூடாது.
ம் ம்
அவரு இப்ப மட்டுமா வந்து அப்படி புடைக்கிற மாதிரி பேசுறாரு, அப்ப இருந்து புடைக்கிற மாதிரி தான் பேசுறாரு.
ம் ம்
அந்த புடைக்கிற மாதிரி பேசுறதுங்கிறோட புடைச்சுதான் தொண்டெல்லாம் வத்த வத்த கத்தி கத்தி தான் இன்னைக்கு வந்து கூட்டத்தை சேர்த்தது.
ம் ம்
அன்னைக்கு நான் என்ன கேட்கிறேன், நாற்பது மண்டல செயலாளர்கள் இருந்தாரு சொன்னாரா?
ஆமா, கண்டிப்பா சொன்னாரு. அதெல்லாம் சொன்னாரு.
நீங்க என்ன செய்தீர்கள்னு கேட்டீங்க. உனக்கு அறிவு இல்லை தம்பி, கல்யாணம் நான் பண்ணி வைப்பேன் தம்பி, நீ தான் தம்பி எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு குழந்தைக்கு நான் வந்து பேர் வைப்பேன்.
ம் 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 ம்
நாங்கிறது சீமான். நீ என்ன செய்யணும், உனக்கு பொறுப்பாளர்னு ஒப்படைச்சிட்டல தம்பி, நீ கட்சி கட்டி கொண்டாந்துட வேண்டியதானே?
ம் கண்டிப்பா அப்படிதானே.
என்னைக்காவது சீமான் வந்து நீ வந்து கொடியை தம்பி இல்லை இல்லை ஏத்தா கீழே தாரா தம்பி?
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல.
இல்லை இல்லை நீ உறுப்பினர் சேர்க்கும்போது சேர்க்காதன்னு சொன்னாரா?
ம் அப்படிலாம் இல்லையே.
அப்புறம் என்ன மயிறு உனக்கு? நீ எவ்வளவு நாளா இந்த கட்சியில இருந்த?
ம்
நீ போய் தம்பி எதுல போய் நின்று சொல்றேன்னு பாத்தீங்கன்னா சன் நியூஸ்ல ஒரே ஒரு ஆள்ல அந்த வச்சு நிப்பாட்டு இருக்க அந்த ஒரு சேனல்ல போய் நீ சொல்றேன்னா உன் நோக்கம் என்ன தம்பி? கச்சை வளர்க்கல கச்சை வளர்க்கல அப்புறம் எனக்கு வந்துடும் எனக்கு உன் மண்டையிலே நீ ஒழுங்கா வளர்க்கல.
ம்
நான் அதெல்லாம் உருவத்தை நான் வந்து பேசுறது கிடையாது.
ஆமா, அது உண்மைதான்.
நான் திருப்பி என்ன வந்து பேச வச்சிடாதீங்க.
ம்
போறீங்க பிடிக்கலையே ஏதாவது ஒரு இடத்துல வந்து சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு புறை பிடிக்கும், சில பேருக்கு வந்து பிரியாணி பிடிக்கும், சில பேருக்கு ரொட்டி பிடிக்கும், சில பேருக்கு புரோட்டா பிடிக்கும்.
கண்டிப்பா. ம்
உனக்கு என்ன பிடிக்கும் பொறுக்கி தின்னுட்டு போயிடலாம்.
ம்
அதை விட்டு சீமான் சரியில்லை, நீ சரியா?
முத நீ சரியா அப்படின்னு பார்க்கணும்.
நான் தொடர்ந்து வந்து இதான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம் ம்
சீமான் சரியில்லைன்னு சொல்ற அத்தனை அறிவாளிகளும் சேர்ந்து நீங்க சரியான ஒரு அமைப்பை கட்டுங்க, கட்டி வழி நடத்துங்க, வந்து சொல்லுங்க.
ம் ம் கண்டிப்பா.
ஒரு லெட்டர் பேர்ல கூட வந்து எங்களோட லெட்டர் பேர்ல நீங்க எழுதி என்னடா இது வெளியில போனவனை வந்து நம்ம இப்படி பேசுறோம்னு இல்லை, நானா வெளியில போறேன், நீங்க எதுக்காக வெளியில போறீங்கிறது வருத்தம் இருக்குங்கிறதெல்லாம் நான் வெற்றி அண்ணனுக்கு சொன்னேன்.
ம் ம். ம்.
அது நேத்து வரைக்கும்.
ம்.
நேத்துக்கு அப்புறம் பாக்குறேன் அவர் கிடைக்கிற சேனல் எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
நான் ஒரு கட்சியை வந்து நேசிச்சு நீ வந்துடுற, வந்ததுக்கு அப்புறம் எப்படி தம்பி நீ அதை சொல்லுவ? நீனு குறைகள் சொல்றதுன்னா என்னத்தை நீ வந்து நிறைப்படுத்திட்டு குறை சொல்லு.
ம். கண்டிப்பா.
நீ வந்து இங்க வந்து பத்தாயிரம் பேர் நான் சேர்த்து வச்சேன், நான் இப்ப வந்து இந்த இடத்த விட்டு நான் விலகி இருக்கிறேன்.
ம்.
விலகும் போது நீ வந்து உண்மையிலேயே ஆட்கள் நிறைய சேர்த்துருந்தா ஒரு ஐயாயிரம் பேர் உன்னோட வந்திருப்பாங்கல்ல.
ம்.
இன்னைக்கு எத்தனை பேர் விலகி இருக்கீங்க கட்சி விட்டு?
ம்.
இல்ல அண்ணன் நீக்கி இருக்கிறாருன்னு உங்க பாணியில சொல்லணும்னா அண்ணன் நீக்கி இருக்காருங்க இல்ல, உன்னை சேர்த்ததும் ஒண்ணுதான், நீக்கினா ஒண்ணுதான்.
ம். ம்.
உதிர்ந்த மயிரை கூட நீ இல்லாமல இருக்கு. நீ கட்சியில சேர்த்த உறுப்பினர் என்னமும் இல்ல.
ம். கண்டிப்பா.
இப்போ இவரை பத்தி வந்து உன்னோட செயல்பாடுகள் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னா சில பேர் வந்து விட்டு பேசலாம் விட்டாங்க, நான் கவனிச்சேன்.
ம்.
அதுக்கப்புறம் நீ போய் சன் டிவியில உட்காந்து அந்த சன் நியூஸ்ல உட்காந்து அண்ணன் அதுதான் அண்ணன் உண்மை, நீங்க ரசிகர் மன்றமா வந்து வச்சிருக்கேன்னு என்னையும் சேர்த்து சொல்ற. நானும் கைத்தட்டி இருக்கிறேன், கூட்டத்தில் நின்று இருக்கிறேன்.
ம். ம்.
கூட்டம் மேடையில போறதுக்கு முன்னாடி தரையில வந்து அண்ணன் சீமான் நானும் வந்து பேசியிருக்கிறோம்.
ம்.
அப்படிலாம் நாங்க வந்து கட்சியை வளர்த்து வருவோம்.
ம்.
இடையில எங்க இருந்து வந்த மாதிரி வருவ, வந்து நின்று என்ன சொல்லுவ, கட்சி சரியில்லை நாங்க வெளியில போறோம்.
ம்.
அந்த மயிரை வந்து தேர்தலுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடி போக வேண்டியதானே.
சொல்ல வேண்டியதானே அப்ப? ஆமா, அது கேட்கணும்ல.
அப்ப சரியான தேர்தல் சமயத்துலதான் வரணும். என்ன தம்பி இதெல்லாம்
இல்ல இல்ல அவங்களுக்கே தெரியும்ல, இப்ப பாக்குற மக்களுக்கே தெரியும்ல, இவர் போறதுக்கு எந்த எந்த நேரத்துல சொல்றாரு போறேன்னு.
என்ன தெரியும்? என்ன அதிர்ச்சி ஆயிடுச்சான்.
ஆ.
எனக்கு என்ன தெரியுமா அதிர்ச்சி ஆச்சு? உனக்கெல்லாம் பொறுப்பு கொடுத்தாரு பாரு, எனக்கு அதிர்ச்சி தம்பி.
அதுதான் எனக்குமே அதிர்ச்சி. இல்ல இல்ல கண்டிப்பா எனக்குமே அந்த அதிர்ச்சி இருக்கு.
உனக்கு பொறுப்பை வந்து எவன் வந்து பரிந்துரை பண்றது, எவன் கொடுத்தது?
ம். ம்.
இந்த அண்ணன் வந்து சில சமயம் என்ன செஞ்சிருவாரு தம்பி, ஒரு நுட்பமா ஒரு வேலை பார்ப்பாரு. இந்த வண்டி வந்து நல்லா ஓடும் தெரிஞ்சுன்னு வச்சுக்க, அந்த வண்டியை வந்து உடனே எடுத்து ஓட்ட மாட்டாரு.
ம். ம். ம்.
இந்த வண்டி நின்றுட்டு இருக்குல்ல, அந்த வண்டி வந்து கிளப்பின உடனே சல்லுன்னு ஓடிக்கிட்டு இருக்கும்.
ம். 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 ம்.
ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஓடுமான்னு பார்ப்பாரு.
ம்.
நீ சாதாரணமா சீமான் நினைக்காத, என் அண்ணனை பத்தி எனக்கு தெரியும்.
ஆ, ஆ, ஆ.
அந்த வண்டி ஓட விடுவாரு.
ம்.
அது நல்லா ஓடும் போது ரைட்டு, நீ எங்கெங்க என்னென்ன செய்யணுமோ செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இவரெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாரு, அதே வெளில போயிடும்.
ம். ம். அது வெளில போயிடும்.
அப்ப நம்மள மாதிரி வண்டி இருக்கு பாரு, நம்ம வண்டியெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டே இருப்போம்.
ஆ. ம்.
ரைட்டு, நீ இதை செய்யறியா?
ம்.
சில பேர் என்னெல்லாம் அறையெல்லாம் விட மாட்டாங்க, நோட்டீஸ்லாம் போட மாட்டாங்க.
ம். ஆ, ஆ.
ஏன்னா நம்மளாம் வந்து ரொம்ப கெட்டவங்களாம்.
ஆ, ஆ, ஆ.
இதை வந்து என்னை பெத்தவன் மாதிரி என்னோட ரத்தம் உனக்கு தெரியும்ல, சீமானுக்கு தெரியும்ல, நான் யாரு, நாங்கெல்லாம் யாரு, என்ன மாதிரி எவ்வளவு பேர் இங்க இருக்கிறோம், ஒன்ன மாதிரி எவ்வளவு பேர் இருக்கிறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
சன் நியூஸ் கிடைச்சுன்னா அதை எடுத்துட்டு போய் நீட்டுறவங்க நீங்க.
ம். ம். ம்.
நானே ஒரு சேனலை வச்சு ஒரு ஊடகவியலாளராக இருந்தாலும் எப்படியாவது naamtamilar கட்சியை வளர்க்கணும், அந்த அது நம்மளோட நோக்கம், அது நம்மளோட கனவு.
ம். ம். ம்.
சீமானுங்க தனி மனுஷன் இல்லைன்னு ஒவ்வொரு நாளும் கத்தி கத்தி நம்ம சொல்றோம்ல, இதுதான் சீமானோட தம்பிகள் செய்வாங்க.
கண்டிப்பா. ம்.
நீங்க என்ன செய்வீங்க? எவன் கூப்பிட்டாலும் போய் நின்று எங்களை ஏமாற்றி விட்டார், பதினைந்து ஆண்டுகள் நாங்கள் வந்து விட்டுட்டோம்.
ம்.
என்ன ராஜா விட்டீங்க? ஆனா இந்த தியாகராஜன் தானே இருந்தால, தியாகராஜனுக்கு வந்து அவ்வளவு ஆண்டுகள்லாம் கூட கிடையாது.
ம். தியாகராஜன், தியாகராஜன். ம்.
அந்த வந்த வேகத்துக்கு திடீர் திடீர்னு சரசரன்னு, அதாவது கொஞ்சம் அடக்கி வச்சு நம்ம போவான்ல, அது போல சலன்னு போயிட்டு இல்லடா இல்லடா, இது ஒரு பேருந்து பயணத்துல போயிட்டு இருக்கும்போது எல்லா இடத்துலயும் நிப்பாட்ட மாட்டான்.
ம். ஆ.
நிப்பாட்டுல அவன் என்ன செய்வான், நிப்பாட்ட இடத்துல பஸ் எடுத்துருவான் என்னமோங்கிற சத்தத்துல கரன்னு அடிப்பான். அதை அவனு கண்டக்டர் சொல்லுவான், சீக்கிரமா சீக்கிரமான்னு.
ஆமா. சீக்கிரமா சீக்கிரம் வான்னு.
அதே போல இங்க என்ன நடந்திருக்கு, நான் அதை செய்யறேன் செய்யறேன்னு வந்த வேகத்துல அப்படி இப்படி செய்யறது.
டப்புனு கிளம்பிடுறது.
நான் நான் உறுப்பினர் எல்லாம் சேர்த்துனேன் பாத்தீங்களா, அதுங்க வேண்டியது.
ஆ. ம். ம்.
சில சில பேர் என்ன செய்வாங்க, அண்ணனுக்கு அனுப்புவாங்க, எனக்கு அதெல்லாம் தெரியும்.
ஆ. ம்.
அனுப்பி முடிச்சுட்டு நாங்கெல்லாம் இதெல்லாம் செய்தோம், எங்களுக்கு இல்லை.
ம்.
நீ உண்மையிலேயே உனக்காக சேர்ந்த உறுப்பினர் அப்படின்லாம் இருந்திருந்தாங்கன்னா எத்தனாயிரம் பேர் வெளில வந்திருக்கணும், எவ்வளவு பேர் போயிருக்கீங்க?
ம். கண்டிப்பா. ம்.
நீங்க ஆளுமை மிக்கவர்லாம் சொல்றீங்கல்ல,
நீங்க போன சமயத்துல ஒரு அஞ்சு அஞ்சு பேர்னாலும் ஒண்ணு ஒன்ன நம்பி பின்னாடி வந்திருக்கணும்ல.
அதெல்லாம் எப்படி வர்றது? நீ அவன்கிட்ட இருந்து போட்டுட்டு வந்துட்டு ரத்தம் கொடுத்து நின்னவன நீ சொல்ற ரசிகர் மன்றம் மாதிரி கையை தட்டி நிக்கிறாங்கிற. அதுக்கப்புறம் விஜய் கட்சிக்கு வேற போயிடுவான்னு வேற சொல்லியிருக்கிற.
அது எப்படி சொல்றது பாத்தீங்களா?
நான் விஜய் கட்சிக்கு போறவன் மாதிரி வந்து நிக்கிறவன் அப்படின்னு நீ சொன்னீன்னா யார் அசிங்கப்படுத்துற? நீ எந்த இடத்துல நிக்கிற?
ம்.
என்ன அசிங்கப்படுத்துற நீ யாரு?
கண்டிப்பா.
இருக்கா இல்லையா?
ம்.
சில விஷயங்கள்லாம் முதல் பொறுமையா பார்த்துட்டு இருக்கிறது எதுக்குன்னா, வருவோம், நானும் வளர்கிறேனே மம்மி அப்படிங்கிற நம்ம வளருவோம்.
ம். ஆமா ஆமா கண்டிப்பா.
என்ன வளர்ந்து வந்து வெளியில இருக்கவனுக்கே அவ்வளவு பாடுனா உள்ளுக்குள்ள
உள்ள இருந்து துரோகம் பண்ணவனுக்கு என்ன பாடு இருக்கு.
நீங்க வாங்க, பிடிக்கலையா? நான் மகாராசனா சொல்றேன், பத்து ஆண்டுகள் பதினஞ்சு ஆண்டுகள்லாம் ஏன் ஏன் கவலைப்படுறீங்க, ஏன் கஷ்டப்படுறீங்க, போயிடுங்க.
உங்களுக்கு பிடிக்கலன்னா விலகி போயிடுங்க.
அதே சமயத்துல இருக்கணுங்கிறவன் வந்து எப்பவுமே ஓட மாட்டான் தம்பி, ஓடணும்னு நினைக்கிறவன் இருக்க மாட்டான் தம்பி.
ம். கண்டிப்பாண்ணா. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சின்ன தத்துவம் தான். இப்ப
கட்சியை வளர்க்கணும்னு நினைக்கிற ஆள் இந்த மாதிரி எல்லாம் போய் அந்தந்த சேனல்ல உட்காந்து பேசுறதுக்கு வேலை கிடையாது. அப்படியே இல்லைனாலும் பிடிக்கலனாலும் வெளியில போயிடலாம். போயிட்டு நம்ம சார்பா எப்படியா இருந்தாலும் கட்சி வளர்ந்தா போதும் அப்படின்னு நினைச்சா போதும்.
இல்ல உனக்கு எதுவுமே பிடிக்கல, நீ அமைதியா நினைச்சிருக்க வேண்டியதானே.
இது கண்டிப்பா.
இப்ப அந்த வீட்டுல வந்து ஒரு மனைவி இருக்கும், மனைவி வந்து கணவனுக்கும் அதுக்கும் சரியா ஒத்துக்கவே இல்லைன்னு வச்சுக்க, ஊர் முழுதா போய் என் பொண்டாட்டி வந்து என்கிட்ட என் துணியெல்லாம் துவைக்க மாட்டேங்கிறா, என்கிட்ட இதெல்லாம் அன்பா இருக்க மாட்டேங்கிறான்னு எந்த சேனலையா சொல்லியிருக்கீங்களா?
ம். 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 பாத்துக்க.
என்ன இன்னொன்னு நான் கேட்கிறேன், நம்ம கட்சியில வந்து அதிகமான நாட்கள் வெளியில பயணிக்கக்கூடிய நேரமெல்லாம் வந்திருக்கும்.
ஆ, ஆ. ஆ. ம்.
அப்ப நீங்க போயிருப்பீங்கல்ல, அப்போ உங்க பொண்டாட்டி உங்களை திட்டிருக்கும்ல, அப்ப வந்து என்னை இப்படிலாம் திட்டுச்சுன்னு ஏதாவது ஒரு சேனல் உட்காந்து சொன்னீங்களா?
ம். ம்.
இல்ல இல்ல, நீங்க நக்கும் போது இனிச்சிச்சுன்னா நக்கிடுறீங்க.
இல்ல இல்ல. கண்டி கண்டிப்பா.
என்ன அப்ப என்னைக்கெல்லாம் உங்களுக்கு வந்து வேற எதுலயாவது நல்லா கிடைக்கும் அப்படின்றாப்புல நல்லா கிடைக்கும் அப்படின்றாப்புல வந்துச்சுன்னா ஒரே வார்த்தை, சீமான் சரியில்லை, சீமான் சரியில்லை நீ சொல்ற சேனலோட ஓனர் சரியா?
ம். ம். இல்ல அப்படிலாம் கிடையாது. ஆமா அப்படி பேசக்கூடாது.
என்ன இவனை வச்சுக்கிட்டு நான் படுத்துற பாடு, எல்லாரும் போறாங்க இவன் போக மாட்டான் சொல்லிட்டு.
அப்படிலாம் பேச அது எப்படி நான் போக முடியும்?
என்ன நீ இருடா தங்கம், நீ இருடா, நம்ம கட்சிடா, அவ்வளவுதான்.
போக முடியாது. நம்ம கட்சி தான். என் வீட்டு கட்சி, நம்ம கட்சிங்கிறது என் வீட்டு கட்சி தான்.
அதாவது
என் குடும்பம் அது.
ம் ம்
என் குடும்பத்துல அடிச்சாலும் முடிச்சாலும் என் அண்ணன் அது.
ம்
அதனால என் அண்ணன்ட்ட பேசுவேன். நீ அடிச்சு உதச்சு தள்ளினாலும் என் அண்ணன் நீ தானடா என்னை அடிக்கிற, நான் போவேன், அவ்வளவுதான்.
அசிங்கப்படுத்துறடா அவ தியாகராஜன் இல்ல, தியாகராஜன் அசிங்கப்படுத்திட்ட இப்ப.
அதெல்லாம் கிடையாது. என் அண்ணன். ஓ ஓ அவரா?
இப்ப நீ என்ன சொன்ன, நீ அறிவாளினா அப்ப வந்து அந்த ஆளு அவ்வளவு முட்டாளா?
அவருக்கு ம் இல்ல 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 அந்த அந்த ஒரு காரணத்தால தான் நான் பேசாம இருந்தேன்.
ஆஹ் அப்படிலாம் சொல்ல வயசுல பெரியவங்களா இருக்கிறாங்க. நம்ம கட்சிக்கு தம்பி, நம்ம கட்சிக்காக சில சமயம் உழைச்சிருப்பாங்க.
கண்டிப்பா.
அதுக்கு வந்து நம்ம வந்து மதிக்கிறோம். நம்ம யாரையும் அசிங்கெல்லாம் படுத்தணும்லாம் விருப்பப்படுறதில்ல.
ம். ஏன்னா இப்படி செயல் இந்த இந்த செயல்பாடுக்கு நம்ம என்னென்ன சொல்றது?
ஆஹா, இது செயல்பாடு இல்லை தம்பி.
ம். இந்த ச- ம்.
செயல்பாடா இருந்துச்சுன்னா நீங்க முதல்ல வெளியில போக முடியாது.
ம்.
ஒண்ணும் இல்லடா, ஒரு முதல் போட்டு வந்து ஒரு கடை வச்சிடறேன்னு வச்சுக்க, கடை கடனே வா, கடை வச்சிடுற, போராடினாச்சும் அந்த கடையை வந்து நீ வளர்க்கணும் தானே நம்ம.
ம். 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 கரெக்டா. ம். ம். கண்டிப்பா அப்படிதான் நினைக்கணும்.
ஆனா இவங்க வந்து கட்சியில வந்து எவன் வீட்டு கட்சியிலேயே வந்து பூந்துடுறாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஏதோ ஒண்ணு நமக்கு வந்து பெருசா கிடைக்கும்னு நினைக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் கட்சியில ஒண்ணு எல்லாம் பெருசாலாம் கிடைக்காது, மானம் மரியாதை தான் கிடைக்கும்.
கண்டிப்பா அந்த மரியாதை மரியாதைங்கிற ஒண்ணு கிடைக்கும்.
ஏன்னா அந்த கௌரவம் ஊர் முழுவதும் உலகம் முழுவதும் இருக்கிற அந்த சொந்தம் கிடைக்கும்.
ம். ம். கண்டிப்பா
அதோட வந்து அரசுகிட்ட இருந்து என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா சில சமயத்துல வழக்கு கிடைக்கும்.
வழக்கு கிடைக்கும்.
இதெல்லாம் ஏத்துக்கிறதுக்கு யாருக்கு வந்து பக்குவமா இருக்குதோ அவனும் சரியா இருப்பான்.
ம். கண்டிப்பா ஒரு நேர்மையாளருக்கு மட்டும்தான் அந்த இது தகுதியெல்லாம் வரும்.
இந்த கட்சி வந்து எல்லாரையும் நேசிக்கும் தம்பி.
ம். ம்.
அதே சமயத்துல இந்த கட்சி எவன்லாம் ஒருத்தன் நேசிக்கலையோ, கட்சி நேசிக்குதோ என்னமோ, நம்ம வந்து கட்சி நேசிக்காத நம்ம நேசிக்க முடியாது.
கண்டிப்பா.
அது நம்ம ஊடகத்து மூலியமா வந்து பாக்குறோம்ல, தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கான மக்களை வந்து நம்ம வந்து பேசக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்குது.
ம்.
அந்த கிடைக்கும் போது நம்ம பாக்குறோம். வேற எந்த கட்சியாவது இதோட ஒரு நல்ல கட்சி இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த கட்சி இல்லடா.
கண்டிப்பா இல்லண்ணா, ஒரு சின்ன பிஞ்சு.
ஒன்றும் இல்லை, இவர் தியாகராஜனா இருக்கலாம், அண்ணன் வெற்றி குமரனா இருக்கலாம், வந்து சொல்லுங்க இந்த கட்சி சீமான் சரியில்லை, வேற யார் சரியான ஆளுன்னு எனக்கு சொல்லுங்க. புரியுதா உனக்கு?
கண்டிப்பா அது சொல்லுங்கண்ணா.
இங்க வந்து சீமான் சரியில்லை, இதானே உங்க குற்றச்சாட்டு. இன்னும் சில ஆண்டுகள்ல சில மாதங்கள்ல வந்து உங்களோட முகமுடிகள்லாம் வெளியில வரும். அப்போ வந்து அங்க போய் நீங்க சொல்ல முடியுதான்னு முதல்ல பாருங்க. உங்க பகுதியோட கவுன்சிலர்கிட்ட நீங்க பேச முடியுதான்னு பாருங்க. அந்த கவுன்சிலர்கிட்ட கூட நீங்க பேச முடியாது. ஆனா இன்னைக்கு கட்சியின் தலைவன் தம்பி அவங்கள்ட்ட நீங்க வந்து எல்லாரும் வந்து ச சரிசமமா வந்து பேசிச்சு நேசிச்சாரு பாரு.
ம்.
அதான் சீமான் செஞ்ச விதத்தாரு.
கட்டி அரவணை அற கட்டி தழுவி அரவணைச்சாரு பாருங்க, அதுதான்.
அதனாலதான் நீங்க என்ன செய்யறாங்க, போய் நின்றுக்கிட்டு எட்டி உதைக்கிற மாதிரி.
ம். ம்.
இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம் பார்த்தா லூசு புள்ள போதில்ல, நான்லாம் அதான் நினைக்கிறேன், அண்ணன் என்ன நினைக்கிறாருலாம் தெரியாது.
ம். கண் ம். ம்.
ஏதோ லூசு போயிட்டு அங்கனாச்சும் போராட்டத்துலனாச்சும் ஒரு போய் நல்லபடியா இருக்கட்டும், வாழ்த்துவோம்.
ம். நல்லபடியா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும்.
இல்ல என்னோட தொழில் நான் பாக்குறேன் அப்படின்னா அந்த தொழில்னாச்சும் வந்து உண்மை நேர்மையுமா உங்களுக்காக நம்பினவங்களுக்கு அதை செய்யுங்க.
ம். கண்டிப்பா.
அதை விட்டு அறிவுரை சொல்றோங்கிற பேர்ல இதுல யாவது சேனல்ல பூந்துக்கிட்டு மைக்க நீட்டான்னு வந்தீங்கன்னு வச்சுங்க, நானும் மைக் எடுத்துட்டு வரேன், சொல்லுங்க, அங்கேயே உங்கள்கிட்ட நீட்டுறேன், உங்களோட கருத்துக்கள் என்னவோ அத்தனையும் சொல்லுங்க. சீமான் கட்சி நடத்த தெரியல, நீங்க வேணா வந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நீங்க வந்து நடத்துங்க. என்னடா வேற எதாவது
கண்டிப்பா. நீங்க இப்ப சொன்னீங்க பாருங்க பதிலு, ஆஹ் வயசுல பெரியவரா இருக்காரு, அவங்களுக்கு காலனியில் அடிச்ச மாதிரி இருக்கும்.
ம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதனால தம்பி வந்து ஏதோ வந்து கோவத்துல பேசிட்டான்.
ம். ம்.
நீங்க எப்படி வந்து அண்ணனை வந்து கோச்சு வைங்கன்னா இதெல்லாம் சொல்லி தான் ஆகணும்னு சொன்னீங்களே, அப்புறம் தம்பி வந்து கோவத்துல பேசிட்டான், அதெல்லாம் நினைச்சிக்காதீங்க.
அது மாதிரி.
தம்பி சார்பில் நான் அப்பெல்லாம் வந்து யாரும் சொல்ற அளவுக்கு நீங்க நடந்துக்காதீங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.